கர்நாடக மாநிலத்தில் லாரிகள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் தமிழகத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் பேட்டி. டீசல் விலை உயர்வு மற்றும் சுங்க கட்டணம் அதிகரிப்பை கண்டித்து கர்நாடகா மாநில லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் வேலை நிறுத்த போராட்டத்தில் அறிவித்துள்ளனர். இதனால் தமிழகம் மற்றும் வட மாநிலங்களுக்கு இடையே ஆன சரக்கு லாரி போக்குவரத்தில் தடை ஏற்பட்டு காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றின் விலை உயர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வழியாக தினம்தோறும் ஆயிரக்கணக்கான லாரிகளில் கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற வட மாநிலங்களுக்கு ஆடைகள், வெல்லம், ஜவ்வரிசி, மஞ்சள், முட்டை உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு செல்லப்படுகிறது. அதேபோல வட மாநிலங்களில் இருந்து கர்நாடக மாநிலம் வழியாக தமிழ்நாட்டுக்கு தினம்தோறும் ஆயிரம் கணக்கான லாரிகளில் மக்காச்சோளம், பருப்பு, பூண்டு, வெங்காயம், எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு வரப்படுகிறது. லாரி வேலை நிறுத்தத்தால் இந்த பொருட்களின் வரத்து பாதிக்கப்படும் என கூறப்படுகிறது. இந்த வேலை நிறுத்த போராட்டத்தினால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும் போது நடுத்தரப்பட்ட மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் உடனடியாக மத்திய அரசு டீசல் சுங்கவரி கட்டணத்தினை குறைக்க மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்தனர்.
டீசல் விலையை வந்து ஏற்றிட்டே போகிறாங்க, விலை உயர்வு. அதே மாதிரி டோல்கேட்டு அதிகமாக டோல்கேட்டு வசூல் பண்ணுறாங்க. இந்த லாரிகள்லாம் பாருங்க, கர்நாடகாலேருந்து இன்னைக்கு ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே கர்நாடகாலேருந்துட்டு பல ஆயிரக்கணக்கான லாரிகள் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கெல்லாம் வருது. அது வந்து என்ன பண்ணுறாங்க, உணவுப் பொருட்கள்லாம் கொண்டு வராங்க. இப்போ உணவுப் பொருட்கள் இல்லாமல் தேக்கடைஞ்சிருக்குது. இதனால வந்து மக்களுக்கு ஏகப்பட்ட சிரமம். உணவுப் பொருட்கள் வந்து இங்கே வரவே கிடையாது. அடிக்கடி இந்த மத்திய அரசு டீசல் உயர்வை ஏற்றுறதுனால, விலை உயர்றதுனால இன்னைக்கு வந்து மக்கள் பாதிப்படைகிறாங்க. லாரிகள் வந்து ஓனர்கள், டிரைவர்கள் இல்லாமல் பாதிக்கடைகிறாங்க. அடிக்கடி ஏப்பா இந்த டீசல் விலை ஏற்றுறாங்க? இன்னைக்கு பாருங்க, கச்சா தீவு குறைஞ்சிருந்தாலும் இன்னைக்கு பாருங்க, இந்த மத்திய அரசு, மோடி அரசு இன்னைக்கு பாருங்க விலை உயர்வு அதிகமாக பண்ணிட்டே இருக்காங்க. டோல்கேட்டு அநியாயம், அவன் அதிகமாக கட்டணம் வசூல் பண்றான். டீசல் விலை ஏறிட்டே போயிட்டு இருக்கு. ஆகவே இது வந்து கட்டுப்படுத்தணும். இன்னைக்கு வந்து பொதுமக்கள் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க. உணவுப் பொருள் வரவே இல்லை, உணவுப் பொருள் இல்லாமல் தேக்கடைஞ்சிருக்குது. ஆகவே இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுத்து கர்நாடகாவில் நடக்கும் இந்த ஸ்ட்ரைக்கை வந்து உடனடியாக நிறுத்தி சமாதானம் பண்ணி டீசல் உயர்வை குறைத்திட நான் சமூக ஆர்வலர் என்ற மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.